உலகின் மிகச் சிறிய இருபது தீவு நாடுகள். இருபது சாவ்தோமே மற்றும் பிரின்சிபி தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு சதுர கிலோமீட்டர். பத்தொன்பது கிரிபட்டி எண்ணூற்று பதினொன்று சதுர கிலோமீட்டர். பதினெட்டு பஹ்ரைன் எழுநூற்று எண்பது சதுர கிலோமீட்டர். பதினேழு டொமினிகா எழுநூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர். பதினாறு டொங்கா எழுநூற்று நாற்பத்தேழு சதுர கிலோமீட்டர். பதினைந்து சிங்கப்பூர் எழுநூற்று முப்பத்து நான்கு சதுர கிலோமீட்டர். பதினான்கு மைக்ரோனேஷியா எழுநூற்று இரண்டு சதுர கிலோமீட்டர். பதிமூன்று செயின்ட் லூசியா அறுநூற்று பதினேழு சதுர கிலோமீட்டர். பன்னிரண்டு பலாவு நாநூற்று ஐம்பத்தொன்பது சதுர கிலோமீட்டர். பதினொன்று சிஷெல்ஸ் நாநூற்று ஐம்பத்தைந்து சதுர கிலோமீட்டர். பத்து ஆண்டிகுவா மற்றும் பார்புடா நாநூற்று நாற்பத்திரண்டு சதுர கிலோமீட்டர். ஒன்பது பார்படோஸ் நாநூற்று முப்பது சதுர கிலோமீட்டர். எட்டு செயின்ட் வின்சென்ட் மற்றும் கிரனடைன்ஸ் முன்னூற்று எண்பத்தொன்பது சதுர கிலோமீட்டர். ஏழு கிரனடா முன்னூற்று நாற்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். ஆறு மால்டா முன்னூற்று பதினாறு சதுர கிலோமீட்டர். ஐந்து மாலத்தீவுகள் இருநூற்று தொன்னூற்றெட்டு சதுர கிலோமீட்டர். நான்கு செயின்ட் கிட்ஸ் மற்றும் நெவிஸ் இருநூற்று அறுபத்தொன்று சதுர கிலோமீட்டர். மூன்று மார்ஷல் தீவுகள் நூற்று எண்பத்தொன்று சதுர கிலோமீட்டர். இரண்டு துவாலு இருபத்தாறு சதுர கிலோமீட்டர். ஒன்று நவுரு இருபத்தொன்று சதுர கிலோமீட்டர்.